துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிய போகுது. இந்த வருஷம் அக்டோபர் மாசத்தோட எல்லா துலாம் ராசிக்காரர்களும் ஒரு வீறு கொண்டு எழுக்கின்ற, ஒரு சிலிர்த்து கொள்கின்ற ஒரு நல்ல ஆரம்பம் உங்களுக்கு அமைய போகுது. அந்த ஆரம்பத்தோட தொடக்கமா இந்த வாரம் இருக்கும். எப்பவுமே ஏழரை சனி முடியும் போது வாழ்க்கை செட்டில் ஆகும்ன்றது ஒரு ஜோதிட விதி. கடந்த ஏழு வருடங்களாக, ஒரு எட்டு வருடங்களாக வாழ்க்கையில வந்து எந்த விதமான ஒரு நல்ல பலனையுமே பெரும்பாலான துலா ராசிக்காரர்கள் பார்க்கல. அதிலும் குறிப்பா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான நல்ல பலன்களும் நடக்கல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிற்பகுதியிலிருந்து கொஞ்சம் பரவாயில்ல. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஓரளவுக்கு ஐயோ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு இப்போ கொஞ்சம் நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்கின்ற சில பின்னடைவுகள் கூட இந்த வருஷத்தோட உங்களுக்கு நீங்குகின்ற வார நீங்குகின்ற அமைப்பின் ஆரம்ப வாரமாக இந்த வாரம் இருக்கும். ராசிநாதன் உச்ச நிலையில இருக்கிறாரு. ராசிக்கு யோகாதிபதி ஒன்பது பன்னிரெண்டு கூடியவர் நீசபங்க ராஜயோக அமைப்பில் இருக்கிறார். சனி பகவான் வந்து அதிசாரத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆகவே உங்களுடைய தைரியம், வீரியம், அதாவது புகழ் அடைகிற ஒரு அமைப்பு எல்லா விதத்திலையும் இதுவரைக்கும் தயங்கி கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்கள் அனைவரும் ஒரு உற்சாகமா ஒரு நல்ல ஒரு மனநிலைமையோட இனி இதை நம்மால் சாதித்து காட்ட முடியும் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சியோட நீங்க இந்த வாரம் செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதை தொட்டாலும் துலங்கும் ஒரு வாரம்ன்றதுனால இன்னும் ஒரு சஜஷனாக நான் சொல்லணும்னு சொன்னா, எதுக்குமே இனிமே துலாம் ராசிக்காரர்கள் தயங்க தேவையில்லை. நீங்க எந்த விதமான ஒரு ரிஸ்க் எடுத்தாலும் இனிமே வந்து வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல விதமான அமைப்புகள் தான் கூடி வருமே தவிர எந்த விதமான பின்னடைவுகளும் அடுத்த ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுவரைக்கும் வாழ்க்கையில நிலை கொள்ளாத, செட்டில் ஆகாத இளைஞர்களுக்கு வேலை, திருமணம் போன்ற அமைப்புகள், ஒரு நல்ல மாதமான ஒரு நிலையான வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே துலாம் ராசிக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் மட்டுமே நடக்கின்ற ஒரு வாரமாகவும், எதையும் நீங்க முன்னெடுத்து செய்து ஒரு தயங்காம ஒரு முயற்சி செய்து ஜெயிக்கின்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும்.